இப்பொழுது இந்த மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய, அதாவது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு தீவிரவாதமாக, ஒரு தேச துரோகமாக இங்கே பேசப்பட்டுக் கொண்டிருப்பது மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கையை இந்த திமுக அரசாங்கம் தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கிறது. என்ன தவறு? இந்த மும்மொழி கொள்கையிலே இங்கே என்ன தவறை கண்டுவிட்டார்கள்? நாங்க என்ன கேட்கிறோம்? திமுக உடைய ஸ்டாலினுடைய மகன் என்ன படிக்கிறாரு? அமைச்சர் பொய்யாமொழி பையன் எங்க படிக்கிறாரு? கம்பம் ராமகிருஷ்ணன் எம்எல்ஏ பையன் எங்க படிச்சாரு? இதே போல உங்க அமைச்சர் பெருமக்கள் பிள்ளைங்க எங்க படிக்குது? உங்க சட்டமன்ற உறுப்பினர் பிள்ளை எங்க படிக்குது? உங்க நகர செயலர் பிள்ளை எங்க படிக்குது? என்ன படிக்குது? அதே கல்வி நீங்க படிச்சது எல்லாமே மும்மொழி கல்வி தான் படிச்சீங்க. அதே கல்வியை எங்க அரசு பள்ளி மாணவருக்கும் ஏழை எளிய மாணவருக்கு கொடுங்கிறதே கேட்கிறோம். அதான முன்மொழி கொள்கை. நீங்க எல்லாருமே சிபிஎஸ்இ பள்ளி, ஐசிஎஸ்இ பள்ளியில படிக்கிறீங்க. எங்க அரசு அதிகாரம் படைத்த அரசியல்வாதிகளோட பிள்ளைகள் இங்கே இந்த தமிழகத்தில் உள்ள அத்தனை மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் இங்கே உள்ள வரி பணத்தில் சுரண்டி தின்ற இந்த பண முதலைகள் தனது பிள்ளைகளை வெளிநாட்டிலே படிக்க வைப்பது, கான்வென்ட்டிலே படிக்க வைப்பது, சிபிஎஸ்இ பள்ளியிலே படிக்க வைப்பது. அந்த கல்வி என் சராசரி அரசு பள்ளி மாணவனுக்கு கிடைக்க கூடாதா? அது வேணும்னு சொல்லி மத்திய அரசு உத்தரவு போட்டா அதை தப்பா பிரச்சாரம் பண்ணுவியா? என்ன தவறு? சிபிஎஸ்இ பள்ளி, இந்த சிபிஎஸ்இ பள்ளியில நடத்துறது யாரு? திமுகவோட அமைச்சர் தாங்க. திமுகவின் அமைச்சர்கள் தான் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறீங்க. உன் பள்ளிக்கூடத்துல மும்மொழி கொள்கை இல்லையா? தமிழவா பாடம் நடத்திக்கிட்டு இருக்க சிபிஎஸ்இல? ஆங்கிலம், பிரெஞ்சு, ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், நீ எல்லா மொழியும் நடத்திட்டு இருக்க. அத இங்க அரசு பள்ளியில படிக்க என் பசங்க படிக்க கூடாது, தெரிஞ்சுக்கிற கூடாது. தெரிஞ்சுக்கிட்ட விவரம் ஆயிருவேன். மோடி பேசுகின்ற மொழியை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் நேரடியாக கேட்டா தெளிவாயிருவானே, அரசோட திட்டங்கள் தெரிஞ்சுக்கிறவானே. நீ ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது. அரசு திட்டங்களை எல்லாம், மத்திய அரசு திட்டங்களை எல்லாம் என்னுடைய திட்டம் என்று பொய் பிரச்சாரம் செய்ய முடியும் என்பதற்காகத்தான் இது போன்ற மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கின்றோம். மும்மொழி கொள்கையை தமிழகத்திலே நாங்கள் நிறைவேற்ற விட மாட்டோம். மொத்தம் 55 லட்சங்களுக்கு மேலாக என் அண்ணன் அண்ணாமலையினுடைய கணக்கெடுப்பின்படி 55 லட்சம் மாணவர்களுக்கு மேலாக சிபிஎஸ்இ பள்ளியிலே இந்த மும்மொழி கொள்கையை இப்போது வரை படித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். 53 லட்சம் மாணவர்கள் தான் அரசு பள்ளியிலே படிக்கிறார்கள். அந்த மாணவர்கள் தான் இந்த மும்மொழி கொள்கை படிக்க விடாமல் இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக ஸ்டாலின் அரசாங்கம் தடுக்கிறது.
உங்க வீட்டுல யாருக்கு ஹிந்தி தெரியாதா? உங்க அமைச்சர் பெருமக்களுக்கு உங்க துரைமுருகன் சொன்னாரு, துரைமுருகன் நீ எம்பி ஆகணும், மத்திய அமைச்சர் ஆகணும்னா இங்கிலீஷ் தெரியணும், ஹிந்தி தெரியணும், அதெல்லாம் தெரிஞ்சாத்தானே படிக்க முடியும். அதை படிக்கிறதுக்கான தகுதியை மத்திய அரசு உருவாக்கி கொடுக்குதுல, அதை தடுக்க வேண்டிய அவசியம் என்ன இங்குள்ள திமுக தலைவர்களே? இது போன்ற திட்டங்களை எல்லாம், இது போன்ற சட்டங்களை எல்லாம் இந்த மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த சாதனை விளக்க பட்ஜெட் விளக்க கூட்டம். என்ன பண்றாங்க? பெரியாரின் கொள்கை. இது எப்படி இவங்க பேசக்கூடிய திராவிட கொள்கை. அந்த திராவிடத்துடைய தலைவன் யார்? பெரியார். பெரியார் ஈவேரா ராமசாமி நாயக்கர் அவர்கள். இல்ல நான் கேட்கிறேன், உண்மையிலேயே இங்க தமிழகத்துக்கும் இந்த தமிழ் மொழிக்கும் இந்த பெரியாருக்கும் 1% சம்பந்தம் இருக்கா? இங்கே தமிழை பற்றி பேசுவதற்கு பெரியாருக்கு உரிமை இருக்கா? உன் தாய்மொழி என்ன? நீ ஒரு கன்னடம் பேசக்கூடியவர், கன்னடம் பேசக்கூடிய கன்னட நாயக்கர் ஈவேரா பெரியார். நீ எப்படி தமிழ் மொழியை பத்தி பேசாது உனக்கு அதிகாரம் இருக்கு? உன்னை தலைவராக தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சிகளுக்கு ஒரு வெக்கக்கேடு மானக்கேடு எதுவும் கிடையாது. தமிழ் மொழியை பற்றி பேசுகின்ற அருகதையற்றவர்கள் இந்த திராவிடர்கள். உனக்கு தமிழ் மொழிதான் முக்கியம் என்று சொல்லியிருந்தால் நீ திராவிட கழகம் என்று பெயர் வைத்திருக்க கூடாது, தமிழர் கழகம் என்று தான் நீ பெயர் வைத்திருக்க வேண்டும். அன்னைக்கே தெரிய வேணாமா? இவர் தமிழை அழிக்க வந்தவன் தான் இந்த பெரியார். இவர் தமிழை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று சொன்னவர் பெரியார். திருக்குறளை மலம் என்று சொன்னவர் பெரியார். மலத்துக்கு சமமான திருக்குறள் என்று சொன்னவர் இந்த தந்தை பெரியார். தமிழை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னவர் இந்த பெரியார். இன்னைக்கு திருக்குறள் உலக பொதுமுறையாய் இந்தியா முழுவதும் மொழிபெயர்க்கப்பட்டு, மோடி அரசாங்கத்தில் இந்தியா முழுவதும் மொழிபெயர்க்கப்பட்டு இந்த திருவள்ளுவரை உலகம் பூரா கொண்டு போய் சேர்க்கிறாங்க. தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதை கெடுக்க வேணும், இதையெல்லாம் அழிக்க வேணும், இது திராவிடத்தினுடைய கொள்கை. ஐயா, இப்பவும் சொல்றோம், எப்பவும் சொல்றோம், தமிழ் மொழியை அழிக்க வேண்டும் என்பது இங்கே பிஜேபி நோக்கம் அல்ல. தமிழ் மொழியை அழிக்க வேண்டும் என்பது திராவிடத்தின் நோக்கம். திராவிடம் தான் தமிழை அழிக்குது. தமிழ் அழிக்குது என்று சொன்னால் தமிழக மக்களும் இங்கே அழிய வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தமிழக மக்களை அழிக்க வேண்டும் என்பதுதான் திராவிடத்தின் நோக்கம். இதை கொஞ்சம் நல்லா சிந்திங்க.
ஜெயலலிதா யாரு? அம்மையார் ஜெயலலிதா யாரு? கன்னடம். எம்ஜிஆர் யாரு? இலங்கையை பூர்வீகமாக கொண்ட மலையாளம், மலையாளி. கலைஞர் யாரு? ஆந்திராவை பூர்வீகம் கொண்ட தெலுங்கர். பெரியார் யாரு? கன்னட, பெங்களூரை கன்னட மொழியை பூர்வீகம் கொண்ட கன்னடர். நீங்க எல்லாம் யாரு எங்க தமிழ் மொழியை காப்பாத்துறதுக்கு? ஒரு மலையாளி, ஒரு தெலுங்கர், ஒரு கன்னடர், நீங்க எல்லாம் சேர்ந்து தமிழ் மொழியை காக்கணும். இங்கே தமிழகத்திலே வாழ அருகதையற்றவன் மட்டும்தான் திராவிடம் என்ற ஒரு புது வார்த்தையையும் புது மொழியையும் கொண்டு சேர்ப்பான். அதைத்தான் செஞ்சிருக்கான். அதைத்தான் திராவிடர் கழகம் என்று ஆரம்பித்து இன்று திராவிட முன்னேற்ற கழகமாக இங்கே உருவாக்கப்பட்டு இங்கே தமிழெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது. இந்த திக எங்க உருவாச்சு? இந்த நாளைக்கு கூட்டம் போட போறேன் இங்க. இந்த திராவிடர் கழகம் எங்க உருவாச்சு? ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். எங்க ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த திமுக. கிட்டத்தட்ட 1965 ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் இங்க தமிழகத்தில் நடக்குது. அப்ப யார் ஆட்சி ஆண்டுட்டு இருந்தா மத்தியில? ஹிந்தியை திணிச்சது யாரு? ஐயா, உங்க காங்கிரஸோட அரசாங்கம் தான் அன்னைக்கு ஆட்சியில் இருந்துச்சு. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் தான் அன்னைக்கு பாரத பிரதமரா இருக்காரு. தமிழகத்துல பக்தவாச்சலம் காங்கிரஸோடைய முதல்வர் தான் பக்தவாச்சலம் தான் அன்னைக்கு இங்க தமிழகத்தை ஆண்டுகிட்டு இருக்காரு. ஹிந்தி திணிப்புக்கு இன்னைக்கு நீ கூட்டணி வச்சிருக்க பாரு, அந்த காங்கிரஸ் தான் அன்னைக்கு ஹிந்தியை திணிச்சு ஹிந்தி கலாட்டம் ஏற்பாடு பண்ணி ஹிந்தி கலவரம் நடந்ததுக்கு காரணம் எல்லாம் இந்த காங்கிரசும் இந்த திமுக தான். அன்னைக்கு இந்த ஹிந்தி கலவரம் நடக்கும் பொழுது பல ஆயிரக்கணக்கான, பல நூற்றுக்கணக்கான நம்ம தமிழர்கள் கொல்லப்படுறாங்க. நம்ம ரத்த சொந்தங்கள் இங்கே செத்து குவிந்து கொண்டிருக்கிற அந்த இந்தி கலவரத்துல, அந்த இந்தி கலவரத்தில் வந்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த திமுக. அந்த பக்தாச்சலம் ஆட்சி கலைக்கப்பட்டு அடுத்து 2 ஆண்டு 1967 அண்ணாதுரை தலைமையிலே இங்கே திமுக என்ற பெயரிலே இந்த கட்சி ஆட்சியை பிடித்து 2 ஆண்டுகள் மட்டும் ஆண்டது. இந்த தமிழர்களோட ரத்தத்திலே இந்த ரத்தத்தை சுரண்டி குடித்து விட்டு இங்கு உருவாக்கப்பட்ட கட்சி கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த தமிழர்கள் எல்லாம் கொன்று குவித்து அவர் ரத்தத்திலே உருவாக்கப்பட்ட கட்சி இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்னைக்கு அவர்கள் அழிச்சிட்டு இருக்கா. ஹிந்தி திணிப்பு போராட்டத்தை கொண்டு வந்து சேர்த்த அந்த காங்கிரஸோடு இன்னைக்கு கூட்டணி வைத்துக் கொண்டு ஹிந்தியை எதிர்க்கிறேன். யாரு? அவங்க கட்சி கூட்டணி இருக்காரு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஐயா, எங்க அண்ணன் ராகுல் காந்தியோடைய ஆணைக்கிணங்க திமுக கூட்டணி வச்சு நான் இங்க மும்மொழி கொள்கை எதுக்குறேன், ஹிந்தி எதுக்குறேன் தெரியாம கேட்கிறேன். உங்க ராகுல் காந்தி எங்க ஜெயிச்சிருக்காரு? உத்தரப்பிரதேசல என்ன தொகுதி? ரபோலி தொகுதியா? உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஹிந்தி மக்கள் ஹிந்தி பேசக்கூடிய தொகுதியில ஜெயிச்சுட்டு நீ தாட்டியமான ஆளு, ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், ஹிந்தியை எதுக்குறேன், ஹிந்தியை ஒழிப்பேன்னு சொல்லி ஆம்பளை நீ பேசிப்பாரு. இல்ல அதுக்கு ஆதரவா உன் தமிழ்நாட்டில் இருக்க செல்வ பெருந்தகை பேசிப்பாரு. நீ ஜெயிச்சிருக்குது உத்தரப்பிரதேசம் ஹிந்தி பேசுற மாநிலத்தில் ஜெயிச்சிருக்க. அந்த மக்கள்கிட்ட நீ சொல்லுவியா நான் ஹிந்தி எதுக்குறேன்னு சொல்லி? நீ அங்க ஹிந்தியை வளர்ப்ப, தமிழ்நாட்டில் ஹிந்தியை எதிர்ப்ப, ஓ மக்களை நல்லா படிக்கணும், தமிழ்நாட்டு மக்களை நாசமா போகணும், இங்க இருக்க படிக்க கூடாது. என்னடா அரசியல் இது? இதுக்கு ஜால்ரா போடுறதுக்கு இந்த காங்கிரஸ், இந்த திமுக, இந்த கம்யூனிஸ்ட், இந்த விசிக, இந்த வைகோ, இந்த விஜய், இந்த கமல் அசிங்கமா இல்ல? எதை எதுக்க, எதை அழிக்க? இந்த திமுக தப்பா இருக்குன்னு தானடா அடுத்தடுத்த கட்சிகள் உருவாக்கப்படுது. இந்த திமுகவோட கொள்கையை தாங்கி பிடிப்பதற்கு மற்ற கட்சிகளை எதுக்கு? தன்னுடைய கட்சிகளை காப்பாற்றிக் கொள்ள, தன்னுடைய ஜாதியை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டுமே இங்கே அரசியல் அமைப்பு, இந்த அரசியல் கூட்டணி கட்சிகள் உருவாக்கப்பட்டுக் கொண்டே. அன்பு சகோதரர்களே.